ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். சாயப்பாவை நம்பி ஒரு காரியத்தை துவங்கும் போது அதனுடைய முடிவுகள் எதுவா இருந்தாலும் அதை ஏத்துக்கோங்க. நீங்க ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறீங்க, அதனுடைய முடிவு வெற்றி அடைஞ்சிருக்கு, சந்தோஷம், நன்றிகளை சொல்லுங்க. அதே நேரத்தில் தோல்வியும் அடைஞ்சிருக்குது அப்படின்னா ரெண்டு கைகளை உயர்த்தி நன்றி சொல்லுங்க. ஏன்னா நீங்க அவரை நினைச்சு நம்பிக்கை வச்சு செய்த காரியம் தோல்விகள் முடிஞ்சிருக்குதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். கடவுள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வெற்றியை தரலைன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சேர்த்து வச்சு உங்களுக்கு தரப்போறாருன்னு அர்த்தம். அவருடைய பாலிசி அப்படிப்பட்டது. அவரோட பாலிசியை என்னைக்கும் மாற்ற முடியாது. நாம் ஒரு இன்சூரன்ஸ்ல ஸ்கீம் எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. உங்கள் பெண் குழந்தை இருக்கு, 20 வயசு வரைக்கும் நீங்கள் போடணும்னு சொல்லி ஒரு பாலிசி இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஒரு ப்ரீமியம் கட்டுறீங்க. அது 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய தொகையாக வந்து நிற்குது. ஸோ உங்கள் குழந்தைக்கு அது முக்கியமானதாக இருக்குது அந்த நேரத்தில். அப்போ அந்த காசு நம்ம கைக்கு வரும்போது நம்ம கண்களில் ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் செலவோட செலவா நம்ம போட்டுட்டு இருந்த தொகை இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு வரும்போது அது ஒரு வேல்யூபிள் எக்ஸ்பென்சஸாக மாறுது. அந்த சந்தோஷம்தான் இங்கேயும். தோல்விகளை பற்றி கவலைப்படாம தோல்விகளுக்கும் நன்றிகள் சொல்லக்கூடிய குழந்தைகளா நீங்க இருக்கணும். நான் என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் எனக்கு கெட்ட பேர் வருதுன்னு சொல்றீங்களா, அது தோல்வின்னு நீங்க நம்புறீங்க. அது தோல்வி இல்லை. யாரு உங்களை அவமதிச்சாங்களோ அவங்க மிகப்பெரிய அளவுல மரியாதை செலுத்துவதற்கு உண்டான ஒரு வழிகள் தான் அந்த தோல்விகள். இதை உறுதிப்படுத்தும் விதமா ஒரு சாய்ராமுக்கு ரீசண்டா அப்படி நடந்தது. தன்னுடைய மருமக ரொம்ப நோகடிச்சாங்க. தன்னுடைய கணவர் தன்னுடைய அம்மா கூட சேர்ந்து தன்னை ஏதாவது செஞ்சிடுவாங்களோன்னு சொல்லி அம்மாவுக்கும் பையனுக்கும் இருக்கக்கூடிய உறவை பிரிச்சாங்க. இந்த அம்மா அதனால ஏகப்பட்ட மனக்கசப்பு. ஒரு நாள் சொல்லி அழுதாங்க. நம்ம வழக்கம் போல சொன்ன பதிவுகளை பாருங்க, அதுல இருக்கக்கூடிய விஷயத்த நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. ஒரு ஸ்டேஜில் அந்த மருமகளுக்கு ரொம்ப உடம்பு முடியல. அந்த நேரத்தில் இவங்களுடைய தயவு ரொம்ப பெருசா இருந்துச்சு. பெத்த அம்மா கூட தன்னுடைய பிள்ளைய பார்த்துக்க முடியல. ஆனா மாமியாரோ நான் உனக்கு இருக்கமான்னு சொல்லி அவங்க மருமகளை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. உடனே அந்த மருமக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, இது வரைக்கும் நான் உங்களுக்கு எதுவுமே செய்யல, என்னை மன்னிச்சிடுங்க, எத்தனையோ வந்து உங்களுக்கு எதிராக செஞ்ச என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு. இப்ப எங்க பார்த்தாலும் தன்னுடைய மாமியாரை பத்தியே பேச்சு. என்னோட மாமியார் மாதிரி ஒருத்தவங்களுக்கு கிடைச்சிருந்தா அது எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தெரியுமா, அந்த அதிர்ஷ்டத்துக்கு சொந்தக்காரி நான் அப்படின்னு சொல்லி மாமியாருக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு இடத்துலையும் அது தோல்வியா நினைக்கிறது தோல்வி இல்லை, மண்ணுக்கு போடுற ஒரு உரம். தோல்வியை அதிகமாக நான் நேசிக்கிறேன். எப்போ நேசிக்கிறேன்? சாயப்பா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எனக்குள் ஏற்படக்கூடிய தோல்விகளை நான் அதிகமாக நேசிக்கிறேன், ஆழமா நேசிக்கிறேன். மிகுந்த நம்பிக்கையோட அந்த தோல்விகள் எல்லாம் என் வாழ்க்கைக்கு போடப்பட்ட ஒரு உரம். வாக்குத்தத்தம் வச்சுக்கலாமா? தோல்விகள் அனைத்தும் என் வாழ்க்கைக்கு போடப்பட்ட ஒரு வரம். ஸோ தோல்வியே உரம். இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம், ரொம்ப பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
தோல்வியே என் வாழ்க்கைக்கு போடப்பட்ட உரம். இதை எப்படி நீங்க ரொம்ப சிம்பிளா எழுதணுமோ அதை எழுதுங்க. அப்ப தோல்வின்றது உரம், தோல்வின்றது அவமானம் இல்லை. தோல்வின்றது அவமானம். அது எப்போ? கடவுள் உங்க வாழ்க்கையில வருவதற்கு முன்பு நீங்க செய்த பாவத்தின் விளைவு தோல்வியில முடிஞ்சது, அது தோல்வி. ஆனா கடவுள் வந்ததுக்கு அப்புறமும் நீங்க பாவத்தை நிறுத்தி புண்ணிய தேடுதல் தேடும்போது திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒவ்வொரு தோல்விகளும் வாழ்க்கையில் போடப்பட்ட ஒரு உரம். இப்ப நல்லா செழிச்சு வளருவீங்க, செழிச்சு அமோகமா. சில பேர் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம கூட ஒரு தொட்டிக்குள்ளதான் செடி வச்சிருக்கோம். ஆனா அந்த செடியில இருக்கக்கூடிய செம்பருத்தி கிட்டத்தட்ட மண்ணில் தெருவில் மண்ணில் போட்டால் எப்படி வருமோ அப்படி வருது. ஏன்னா அதுக்கு தேவையான ஒவ்வொரு மாசமும் போடக்கூடிய உரம், அதுக்கு தேவையான தண்ணி, மண்ணை கிளறி விடுறது, இது அத்தனையும் செய்ததால. அப்போ இத்தனோண்டு மண்ணுக்கே ஒரு தரையில வச்சிருக்கிற அளவுல அது குரோத் இருக்குதுன்னா அந்த குரோத்து தான் நமக்கும். ஸோ தோல்விகள் நமக்கு என்னைக்குமே அவமானத்தின் அறிகுறி கிடையாது, வெற்றியின் அறிகுறி. அப்போ இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப கருத்தா இருக்கணும். ஏன்னா தோல்வி ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி, நீ இவ்வளோ நல்லது செஞ்சோம் உனக்கு தோல்வியே வருதே, இந்த வாழ்க்கை தேவையான கேள்வி கேட்கும். அதுக்கு பதில் நீங்க கரெக்டா சொல்லணும். பதில் தப்பாச்சுன்னா மார்க் இல்லை. அப்போ பதில் சரியா இருந்தா மார்க்கு. அப்போ பதில் தப்பா சொல்லிடக்கூடாதுன்ற பொறுப்பு உங்களுக்கு இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில உங்களுக்கு வசந்த காலம்தான். வாழ்க்கையில உங்களுக்கு என்னைக்குமே ஏறு முகம்தான், இறங்கு முகம் இல்லை. அப்ப இப்படிதான் நம்ம வாழ்க்கையில பல விதமான அனுபவத்தை சாயப்பா நமக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு எந்த அளவுக்கு அனுபவத்தை கொடுக்கறனோ அந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும். நீ வளர்ச்சி அடைஞ்சா மட்டும் போதுமா? பலருக்கு நன்மை செய்யக்கூடிய மனுஷனா நீ உருவாகணுன்றதுக்காகத்தான் இவ்வளவு தோல்விகளையும் கொடுக்கிறாரு, இவ்வளவு அவமானத்தையும் கொடுக்கிறாரு. எந்த அளவுக்கு தோல்வியோ எந்த அளவுக்கு அவமானமோ அதை விட 10 மடங்கு வெற்றியும் உங்களுக்கு தேடி வரும். வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம்.
இனிமே எந்த ஒரு இடத்துலையோ நாம ஃபீல் பண்ணாமல் இருக்கணும். தோல்வி வருதேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. தோல்விக்கு பின்னாடி வரும் வெற்றி. அந்த வெற்றியை நாம் நினச்சி பெருமைப்படக்கூடிய காலமும் நமக்கு வரும். காலம் கண்டிப்பாக நம் வசம் படும், நேரம் கை கூடும். ஸோ நம்மளோட ராஜ்யம் சூப்பராக செமையாக இருக்க தான் போகுது. அதில் எந்த குறையும் இல்லாமல் சாய்ப்பா நல்ல வாழ்க்கையை நம்ம எல்லோருக்கும் கொடுக்க தான் போகிறாரு. திரும்பவும் சொல்கிறேன், வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். அதனால் தைரியமாக நம்பிக்கையோட இந்த நாளை நம்ம கழிக்கலாம். நேற்று கொடுத்த பதிவு ரொம்ப இம்பார்ட்டன்ட், 1 hour. So எல்லாம் தெளிவாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்காதவங்க கூட பதிவை முழுமையாக கேளுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய ரகசிய வழிகளும் நமக்கு தெரியும்னு சொல்லி இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கு சாய்ப்பாட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.